மணலி மண்டலத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஆய்வுக் கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை அதிகாரிகள் பங்கேற்பு. மணலி மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மணலி மற்றும் மணலி புதுநகர் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, மின்சார வாரியம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொசஸ்தலையாறு, மழைநீர் வடிகால் கால்வாய்கள், புழல் உபரிநீர் கால்வாய்கள் மற்றும் மழைநீர் தேங்குதலை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தனர். மேலும் பழுதான மின் கம்பங்கள், மரம் அறுக்கும் இயந்திரங்கள், ரப்பர் படகுகள் மற்றும் பாம்பு கடிக்கான மருந்துகள் உள்ளிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் கேட்டறிந்தனர். இதில் பாம்பு மருந்துகள் உடனடியாக சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சேர்க்கப்பட்டு பொதுமக்களுக்கு உதவிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செய்தியாளர் பாலா.
கால்வாய் வழியாக தான் வெளியே போகும். அது வந்து ரொம்ப நாளாக கேட்டிருக்கிறது தான். அந்த கால்வாய் இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை. அது கட்டி முடிக்கப்படாததால் அது அந்த தண்ணி வந்து வெளியே போகாத காரணத்தால் உள்ளே வருது நம்ம வார்டுக்குள்ளே. இதுதான் என்னோட முதல் கோரிக்கை. அண்ணன்கள் இரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கீங்க, உங்கள் மூலமாக இந்த கோரிக்கை உடனே நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு வழிவகை செய்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் ஐம்பது சதவீதம் என்னோட வார்டில் முடிவடைந்துள்ளது. மீதம் ஐம்பது சதவீதம் இன்னும் முடிப்பட முடிவடையவில்லை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடியே நம் என்னோடய வார்டில் தான் முதல்ல அந்த எஸ்டிமேட்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் மற்ற வார்டிலலாம் நிறைய வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னோடய வார்டில் இன்னும் முடியல. பொதுமக்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, இவர் வந்து ஏடிஎம்கே கவுன்சிலர், அதனால் வந்து இவரோட வார்டை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
இல்லை, அதான் அதாவது இந்த ஆட்சியில் A D M K councillor, D M K councillor, communist councillor, Viduthalai Siruthai councillor அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே யாருக்கு அப்போ தான் அந்த மக்களுக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுக்கக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. உங்கள் வார்டு பக்கத்தில் இருக்கிற வார்டு அப்படிலாம் இல்லை. காங்கிரஸ்காரர் அவர் எப்படி சொல்கிறார், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், செஞ்சுக்கலாம். உங்கள் வார்டில் என்னென்ன குறை இருக்குது
அதே நான் குறிப்பிட்டு பொதுமக்கள் கிட்ட அதே குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, காங் காங்கிரஸ் கவுன்சிலர் பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை முடிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு.
நீங்கள் ஒரு லெட்டர் கொடுங்க, எங்களுடைய வார்டில் இந்த இந்த வேலை செய்யணும். அவர் காங்கிரஸ் வார்டு என்ன பண்ணுறாரு, ரோடு இல்லை, எங்களுக்கு தெருவிளக்கு இல்லை, எங்களுக்கு பாதாள சாக்கடை இல்லை, எங்களுக்கு என்னென்ன குப்பை பெருக்கல இல்லை, எங்களுக்கு கிரவுண்டு இல்லை, எங்களுக்கு சமுதாய கூடம் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை, அங்கன்வாடி மையம் இல்லை, என்னென்ன இல்லையோ அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் வாங்கி தரோம். நீங்கள் அது மாதிரி கொடுங்க, எது கொடுத்து ஏதாவது கொடுக்கலையா சொல்லுங்கள்.
இல்லைண்ணா, கொடுத்து நிறைய வேலை நடந்துருக்குண்ணா.
நீங்கள் இப்போ என்ன பண்ணல ஒருத்தர்
முக்கியமான பணி இந்த இந்த கூட்டத்தில் எதுக்கு பேசுனா, இந்த கூட்டமே எதுக்காகனா இந்த காரணத்தில் தான் இது. அதுக்காக இதை தெரிவிக்கிறேன்.
மழைக்காக
ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை ஸ்டாப் ட்ரெயின் ஒர்க்கு நடக்குது. அது பண்ணி தரணும் ஒன்றும் இல்லை, மெயின் தான்.
நிச்சயம் இப்போ நம்ம சொல்லுவோம், நம்ம ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி உங்களுடைய வார்டில் என்ன வேலை இருக்கோ அதை அனைத்தும் செய்வதற்கான வேலை செய்வோம்.
இபியில் வந்து இந்த டேமேஜ் போஸ்ட் போஸ்ட்டு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இது மழை டைமில் ரொம்ப கஷ்டம் சார். நீங்களும் லாஸ்ட்டாக ரெண்டு மூணு கூட்டத்தில் சொல்லியிருந்தீங்க, அந்த கூட்டத்துக்குள்ளேயே முடிச்சு தரேன்னு சொல்லி.
சார், போல்ஸ் எல்லாம் வந்துருச்சு சார். இந்த ரெண்டு மூணு நாள் இந்த வாரத்தில் பண்ணி கொடுத்துருவோம்.
சார், எங்கள் இருக்க கவுன்சிலர்கிட்ட இருக்கிற பிரச்சனையே தான். E B box, pillar box ஹைட்டாக இருக்கணும், கம்பமெல்லாம் பழசாக இருக்குது, இது ரெண்டு ப்ராப்ளம் தான் இருக்குது. அதே மாதிரி லோ லோ வோல்டேஜ் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் பிரச்சனை, இது மூணு தான் வச்சுருக்காங்க. இது மூணையும் நீங்கள் தீர்த்தீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து நீங்கள் சொல்லுங்கள், டிவிகிட்ட பேசி என்ன போஸ்ட் இல்லையா போஸ்ட் சொல்லலாம், கேபிள் இல்லையா கேபிள் சொல்லலாம், டிரான்ஸ்ஃபார்மர் இல்லையா டிரான்ஸ்ஃபார்மர் உடனே இப்போ கீழே இறங்கிட்டு இவருடைய ஆஃபீஸர் பேசி முடிச்சிடலாம்.
சீக்கிரம் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வாரத்தில் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சொல்லுங்கள், உடனே
எது முக்கியமாக இருக்கோ அதை மாற்றலாம்.
பண்ணி தர சொல்லிடுங்க சார்.
அதே மாதிரி அந்த பில்லர் பிரிட்ஜு மாதிரி சின்னதாக கட்டினாங்க, ஒன்றரை மூ ரெண்டு ரெண்டரைக்கு கட்டினாங்க சார். அது டேமேஜ் ஆகிடுச்சு சார்.
சார், அது மெட்ரோ வாட்டர் வந்து இப்போ பைப் லைன் கனெக்ஷன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அதை பண்ணி தரேன் சார்.
அது கொஞ்சம் இப்போ அந்த மழைக்குள்ளே கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
அவங்க மெட்ரோ வந்து பண்ணுறப்ப அது கமிஷன்.
அதே மாதிரி அந்த பாடசாலை தெருவில் அந்த செல்வம் பேக்கரி கிட்ட சார் ஒரு பில்லு பேலன்ஸ் இருக்குது சார், ஸ்டாப் வாட்டர் கிட்ட.
மெயின்
சார், அது போலீஸ் வந்து பகலில் பண்ணக்கூடாது, நைட்டில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இஷ்யூ இருக்குது.
சார், அது கொஞ்சம் ஒர்க் அவுட் போட்டுங்க சார்.
லெட்டர் கொடுத்துட்டோம்.
அந்த செல்வம் பேக்கரி இருக்கு பார்த்தீங்களா? செல்வம் பேக்கரி அந்த
வந்து அந்த டைம்ல பேச்சுவார்த்தை நடத்தி இது பண்ணாங்க.
அதுதான் சொல்றேன், அந்த நேரத்துக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனையை அட்டன் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி மக்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி.
ச- சடையங்குப்பம் பகுதிக்கு ரெண்டு போட்டு, ஒரு வெஹிக்கிள், பத்து மென்னுங்க, ஆஃபீஸர் சே சேர்க்காம.
பதினஞ்சு
பதினஞ்சுக்கு வந்து நம்ம ஐயா கோயில் மண்டபத்தை கேட்டிருக்கோம், பர்மிஷன் கொடுத்துருக்காங்க நாங்கள் தங்குறதுக்கு. இந்த மாதிரி மழை வெள்ளம் ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்கள் ஒரு வெஹிக்கிள், ஒரு ரெண்டு போட்டு ப்ளஸ் வந்து ஆளுங்களோட நாங்கள் அங்கேயே வந்து ஸ்டாண்ட் பையாக இருப்போம் சார்.
பதினேழு
பதினேழுக்கு வந்து இங்கே வடபெரும்பாக்கத்தில் வந்து மாதவரம் வண்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மணலி வந்து நம்மளது வந்து மஞ்சம்பாக்கத்தோட க்ளோஸ் ஆகிடுது. மாதவரம் ஸ்டேஷனுக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. வடபெரும்பாக்கத்தை அவங்க கவர் பண்ணுவாங்க.
அந்த பாலசுப்ரமணிய நகர்ல கொஞ்சம் அப்படி சார்.
பாலசுப்ரமணியம் நம்ம ஸ்டேஷன்லேருந்து போயிடுவோம் சார். இங்கே வந்து ஒரு ரெண்டு வெஹிக்கிள், ரெண்டு குரூ வந்து ரெடியாக இருப்போம். பாலசுப்ரமணியம், சின்னசாமி நகர், காமராஜர் நகர், மற்ற இந்த பாதிக்கிறதெல்லாம் நம்ம ஸ்டேஷன்லேருந்து போயிடுவோம் சார்.
சரி.
நன்றி சார். வணக்கம்.
வார்டுக்கு ஒரு மிஷின் கொடுக்குறது இல்லை, இது இல்லை, ஒரு மண்டலத்துக்கு ரெண்டு மிஷின் ஒரு மிஷின் கொடுத்துருக்காங்க.
ஒரு வார்டுக்கு ஒன்று கொடுத்தாங்கண்ணா. இல்லைண்ணா, ஒரு ஒரு வார்டுக்கு ஒன்று கொடுத்தாங்கண்ணா.
உங்களுக்கு உங்களுக்கு எங்கே தேவையோ எப்போ தேவையோ சொல்லுங்க, நாளைக்கு கொண்டு அனுப்புகிறேன் சார். நாளைக்கு வாங்கிட்டு வந்து அனுப்புகிறேன் சார்.
சரிண்ணா.
அடுத்தபடியாக நம்ம மாநகராட்சி
வந்துருக்காங்க. அந்த எட்நூறு டிரான்ஸ்ஃபார்மரை எங்கெங்க வேணுமோ சொன்னீங்கன்னா, எந்தெந்த வார்டில், எந்தெந்த கிராமத்தில் எங்கே வேணும், அங்கே ஆளக்குடியில் இருக்காங்க, நடுத்தர குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரு போட முடியும். Five hundred, two two fifty, hundred இருக்குது. அது மாதிரி பண்ணலாம். நீங்கள் என்னென்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் ஒரு ஒரு நாள் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா.
சென்டர் மொத்தம் மொத்தம் அஞ்சு போட்டிருக்கோம். அஞ்சு சென்டரும் வந்து ப்ரொசீடிங்ஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருக்குது. ஜோனல் சர்டிஃபிகேட் மென்ஷன் பண்ணியாச்சு. சேர்மனுக்கு இப்போ மீட்டிங்கில் காப்பி ஒன்று கொடுத்துருக்கோம். மற்றபடி ரேட்டு வந்து கொடுத்து.
எப்ப தெரியும்னா பை சான்ஸ் ப்ராப்ளம் எதனா ஏற்பட்டுச்சு அந்த மழை நேரத்துல அதோட எஃபெக்ட் ரொம்பவும் சிவியரா இருக்கும். அதை கருத்தில் எடுத்து நீங்க செஞ்சு கொடுத்துருங்க. கடந்த கூட்டத்தில் கூட சொன்னா இந்த ஏகாம்பரம் தெருவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறப்பு கூட்டத்தின் மூலமாக ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கு, ஈசா இருக்காரு, நம்ம சேர்மன் இருக்காரு. தயவு செய்து இதை மட்டும் ஒரு கருத்தில் கொண்டு அந்த கால்வாய் பணியை முடிச்சுட்டா என்னுடைய வாழ் பகுதி மக்கள் மட்டும் இல்லாம அனைவருக்கும் சேரும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இதை கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டும். அடுத்தபடியா இபி சம்பந்த கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலியமா நான் சில முறை நம்ம சார்கிட்ட சார் பேசியிருக்கேன். அது அவங்க அந்த வேலையை எடுத்து முடிக்கணும்னு சொல்றாங்க. இது பொதுமக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கான முயற்சி நாங்க எடுத்துட்டு இருக்கோம். அரசும் அதுக்கான முயற்சி அவங்க எடுத்துருக்காங்க. இப்ப டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம்.
அந்த பைப் போட சொல்லியிருக்கோம். சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி போட சொல்லியிருக்கோம். இந்த ஃப்ளட்டுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பர்மனெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். ஏஎஸ் வாங்கிட்டு வச்சுட்டு இது முடிஞ்ச உடனே நம்ம டிசம்பர்ல விட்டு ஆரம்பிச்சிடலாம். அது கொஞ்சம்
சார், அவங்க சொன்னதுல விச்சூர் வெற்றி வாயில் வந்து அது ரொம்ப லோ லைன் ஏரியா, அங்க தண்ணி எப்பவுமே தேங்கிடும். அதுதான் வந்து அவங்க ரெண்டு வார்டுக்கும் வரும்.
அதே மாதிரி சார் அந்த.